இன்றைய தினம் எங்கே வந்து நாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலைக்கு வந்து நாங்கள். அதுவும் வீட்டை ரெஸ்டாரண்ட் மாதிரி, ரெஸ்டாரண்ட்னா சாப்பாடு கடை. ஹாய் காயடுங்க காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். நீங்கள் என்ன பேர் உங்களுக்கு? ஓகே, இன்றைய தினம் எங்கே வந்து நாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலைக்கு வந்து நாங்கள். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. நான் சின்ன எப்படி என்ற ஒரு விஷயம் உண்டு. அப்போ உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, அவங்க கேட்டிருந்தாலும் அப்போ அதுக்கு வந்து மறக்க இயலாது. அப்போ அதுக்கமைய வந்து ஒரு 2 நாளுக்கிட்ட நாங்கள் தங்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 2 நாளுண்டா எப்படியும் ஒரு நாங்கள் ரூம் எடுக்கத்தானே வரோம். அப்போ நாங்கள் ரூம் எடுத்து பக்கத்தில் வந்து ஒரு சாப்பாடு கடைக்கு வந்து நாங்கள் அதை என்னென்னு ஏன் சாப்பிட வந்து நாங்கள் சாப்பிட தானே வந்தாங்க, சாப்பிட தானே வந்தாங்க. அப்போ ரூம் எல்லாம் நான் உங்களுக்கு ரெண்டு வீடியோ வந்து ஒரே மாதிரி ஒரே இதெல்லாம் நான் போட போகிறேன். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வெள்ளம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் இருக்கிற ரூமை வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து பெருசாக வந்து காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சத்தமாக இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ரூமை பார்ப்போம். என்ன ஓகே, பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து இந்த பெருமுடி மடத்துக்கு பின்னால் சொன்னவங்க இதுதான் வந்து ரூம். Welcome to Parvathi விழா இது பார்க்க வந்து வீட்டு செட்டப்பில் இருக்கா. ஐயா சொல்லியிருந்தார், தம்பி இந்த இதை எங்களுக்கு போட்டு கொடுங்க, வாராக்கள் வந்து தங்குவாங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ இதுதான் வந்து ஹோட்டலா welcome. இதான் வந்து ஹோட்டல். வந்த உடனே ரேடியோ எல்லாம் இருக்கு.
මිසිස් ඩවුට්ෆයර්
ஐசி இருந்தாலும்
අනිත් එක තමයි මේ දැන් ඔබ මට වඩා හොඳට යශෝ කියයි මේ සාමාන්‍යයෙන් දැන් ඉස්සරට වැඩිය බොලිවුඩ් මූවීස් වල මේ ඔය කර්ණාටක එතකොට තෙලුගු මේ වගේ මූවීස් වල ඉන්න ගොඩක් වෙලාවට විලන් කැරක්ටර්ස් වල අපිට දකින්න තියෙනවා.
இது வீட்டு ஷேப்ல இருக்கு என்ன ஐயா?
දැන් මේ ළඟදී ඔය කලියුගය ගැන ඔය ඉස්සර තියෙන මූවි එක මොකද්ද මේ?
இந்த ரூமை தாங்க.
මට මතක
ஆமாம் மாறன். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நாங்கள் எடுத்த ரூமா. சின்ன அலுவலாக வந்து நாங்கள் அப்போ ஓகே.
தம்பி, இந்த செருப்பு குடிச்சாச்சு, உங்களை சாமான் வச்சு பிள்ளைங்க செருப்பு பண்ணிருப்போம்.
சரி சரி, இங்கே ரெண்டு ரூம், நாங்கள் 3 பேர் வந்து நாங்கள் வெயிட்ட போட்டு என்னய்யா?
செருப்பு கொடுத்தாச்சு. நீங்கள் போகிற நேரம் போகல, நீங்கள் சாமான் பற்றி போட்டு நீங்கள் செருப்பு கொண்டு போங்க. நீங்கள் எனி டைமுக்கு வாங்க.
சரி.
அது பெரிய பிரச்சனை. பிறகு நாளைக்கு அந்த சாமான் இந்த சாமான்.
ஓகே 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 ஐயா, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா 2 ரூம் இருக்குது. நீ வாங்க, இவரையும் காட்டுங்க இருக்கா. இவரும் தான் எங்களோட வந்து இவருக்கு தான் தெரியும் திருவண்ணாமலை வந்து பெருசாக வந்து தெரியும். ஓகே, நாங்கள் அப்படியே பாத்ரூம் அங்கே இருக்குன்னு சொல்லுங்க. ரைட், ஓகே. நாங்கள் ஒரு என்னன்னு சொல்கிறோம், வீட்டை வந்து என்னன்னு சொல்கிறது, ஒரு வீட்டை ரெஸ்டாரண்ட் மாதிரி. ரெஸ்டாரண்ட்னா சாப்பாடு கடை. ஏதோ இது வாஷிங் மிஷின் இல்லாமல் இருக்காப்பா. பாவிக்கல உள்ளே. ஏய் தண்ணியை காணுங்க. சரி ஓகே. ம் சொல்லுங்க. இந்த மேலே குளிக்கிறத காட்டுட்டேன். குளிச்சுக்கு அப்பள் பழம் இல்லாமல் ஐயா. ஐயா அப்பள் ஆரஞ்சு ஒன்றே காடியாப்பா. இது வந்து கிச்சன் இல்லாமல் வச்சிருக்கு. அதான் ஒரு வீட்டை தான் இப்படி ஒரு என்னன்னு சொல்றது ரூம் ஆக்கி வச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு ரூமா வாடகைக்கு வந்து கொடுக்கணும். ஐயா என்ன அமௌண்ட் எங்க ஐயா உங்களுக்கு தரது?
அது அவர் அவர் எங்களை போஸ்ட் தான்.
ராஜு பஸ்ஸோட காய்ச்சல். சரி சாப்பாடு கடை இங்கே பக்கத்துல இருக்கோ ஐயா?
இப்போ பக்கத்தில் இருக்குது.
தெரியும் தெரியும், பக்கத்துல இருக்கா?
ஓ, என்ன சாப்பாடு போத்தல் எடுக்கலாம் எடுக்கும். அது
ஈரல் ஈரல் பண்ணலாம்.
அது எந்த ஈரல் தந்துட்டு மாட்டீர்கள்.
சரியா நாளைக்கு மீட் பண்ணுவோமா?
ஓ, மாட்டீர்கள் சொன்னால் டவுனுக்கு டவுன் பக்கம்
டவுனை தான் போய் போகிறோம்.
சரி ஓகே, நாளை காலை.
நாங்கள் சாப்பிட்ற விரதம் விரதம் இவருக்கு தான் தேப்பன் கொடுக்க சொன்னாங்க.
அது நீங்கள்
இல்லை, நான் சாப்பிட்டேன். நான் இந்த வல்ற கோயிலுக்கு இது
என்னென்ன செய்து முடியும், என்னென்ன செய்து முடியுங்கோ, நல்லபடியாக இருங்க.
நான் காலைல வரேன்.
சரி ஐயா சந்தோஷமா?
ஓகே.
ரைட் ஓகே. இப்போ நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்னா குளிக்க போகிறோம். குளிக்கிற சரி ஓகே. நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா உடுப்பு மாற்றோம் என்ன அதே மாதிரி நாங்கள் வீடியோ எல்லாம் காட்ட போகிறோம். வாங்க இவன் பெஸ்ட்டுக்கு வந்து சேட்டை காட்ட போகிறோம். காட்டுங்க சேட்டை.
நான் காட்டு.
ஓகே நாங்கள் குளிச்சுட்டு பார்ப்போம்.
ஏன் குளிக்கிற நீங்களோ?
குளிச்சுட்டு நாங்கள் அங்கே சைட்லேயும் வந்து ஒரு ரூமையும் காட்டுவோம்.
நீங்க குளிக்கிற நீங்களோ?
சொல்லட்டேன். சரி ஓகே நாங்கள் அங்கேயும் வந்து காட்டுவோம். சரி அங்கேயும் கொஞ்சம் இடங்கள் இருக்குது, அதையும் நாங்கள் உங்களுக்கு வடிவாக காட்டுறோம். மறக்காம இங்கெல்லாம் வந்தீங்கன்னா பேரையும் உங்களுக்கு வடிவாக நாங்கள் மென்ஷன் பண்ணி என்ன பேருன்னு சொன்னீங்க இது பக்கத்தில்
என்ன
என்ன சமோசா வாங்க. சரி ஓகே நாங்கள் கொஞ்சம் மங்களையும் உங்களுக்கு பிறகு காட்டுவோம். பட் நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் குளிக்கணும். குளிச்சு போட்டு பார்ப்போம் என்ன. ஓகே பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வந்து நாங்கள் தேடி நாங்கள் சாப்பாடு கடை, ஆனால் ஒரு இடம் கிடைக்கல. இங்கே ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கடை இருக்குன்னு சொல்லிச்சுன்னா அப்போ இங்கே தான் வந்து நாங்கள். ஓகே அப்போ உள்ளே வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அணத்தில் இருக்குது. ஐபோனு எல்லாம் கொண்டாதான் வீடியோ ஃபோட்டோ எடுக்கலாம். அங்கே எடுக்கலாம். ஏன்னா இங்கே நிற்கிறோம் இல்லை ஐபோன் கொண்டாதுங்க.
இல்லை, நீங்க
ஐபோன் ஆ ஜாக்கெட் போட்டு வந்துட்டாரா?
இல்லை, சாக்கில்
ஓகே நாங்கள் சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் அந்த இதுலேயே பார்த்து ஆர்டர் பண்ணலாம். இங்கே இருக்கோம்.
நூடுல்ஸ், கொத்து, ரைஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் சாப்பிட. ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்க போறீங்க?
இல்லை, நீங்கள்
சரி, நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க. டீ குடிக்கிறீங்க? இது ஜூஸ் ஐட்டம் இல்லையா? ஜூஸ் ஜூஸ். ஆ வாங்க, இருங்க.
இல்லை, நீங்கள் என்ன
ஓகே, இப்போ சாப்பாடு வந்து ரைஸ் வரும். வந்தோன்னா வந்து நாங்கள் தொடருவோமா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோடா வந்து ஆர்டர் பண்ணி தந்தவர் என்ன? குடிங்க நீங்கள். எப்படி இருக்குன்னு வேறுங்க சோடா குடிச்சு.
குடிப்போம்.
ஏன்னா அங்கேருந்து காலை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வழுக்கிட்டு நாங்கள், 8 இல்லை 8 மணி இல்லை, 9:30க்கு வழுக்கிட்டு நாங்கள். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 கிட்ட வரும். எனவே தான் வந்து நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். காலமே வந்து சாப்பிடல, இப்போ தான் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். அப்போ அதுக்கு
இவர் கத்திக்கொண்டு நிற்கிறார், பசிக்குது பசிக்குது.
உண்மையாக பசிக்கலையே.
இப்போ பசிக்குது.
2 ரைஸ் சொல்லட்டேன், 2 ரைஸ்.
சரி, இல்லை இல்லை, நீங்கள் உண்மையான பசிக்கிறேன்னு நீ சாப்பிடு.
ஓகே, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடமா இருக்குண்ணா.
உங்களை பின்னால் இல்லை பாருங்க, பின்னால் முளைச்சிருக்கு சிவரில் இல்லை.
ஃபுட்பால் வந்துருக்கு. எங்களை பார்த்தீங்கன்னா பொருள்லேருந்து வந்திருக்கிறேன். அது ஒரு ஜூஸ் குடித்தா காணும், வயிறு ரம்பிடும். அங்கே நெஸ்டி எல்லாம் இருக்குது, நெஸ் காஃபி, நெஸ் டீ எல்லாம் இருக்கு. சரி, ஓகே, நான் நைட்டு வந்து சாப்பிட தான் இப்போ மதியமே நான் நைட்டாக சாப்பிட்டுட்டு நாங்கள் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோமா? ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரைஸ் வந்துட்டு இங்கே வேறுங்க ஒரு முட்டையை வந்து பொரிச்சு தந்துக்கணும். இங்கே எங்கட இதில் யாழ்ப்பாணத்தில் வந்து முட்டை தர மாட்டோம் என்ன சிக்கன் ரைஸ் என்ன? சரி, நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
சாப்பிடுவோம்.
இது என்ன சாமான்? இது
இது வந்து இது இது
சில்லி பேஸ்ட் என்ன? சாப்பிடுங்க. என்ன சில்லி பேஸ்ட் தான். Thanks அண்ணா. இதான் மூணு மட்டும் சாப்பிடு. பஜ்ஜியோ? அது எங்கே பார்த்தீங்கன்னா சோசும் இருக்கா? சோசம் போட்டுட்டு சாப்பிடுங்க. அது சாப்பிட்ற விதம் கொஞ்சம் வடிவாக இருக்கும் பாருங்க. நிறைய நாள் ஆனால் இன்றைக்கு தான் மாறி போல வீடியோக்கா. அப்படியா?
ஆறு.
நீங்கள் ஃபஸ்ட் டைமா?
ஓ
எப்படி இருக்கு? கரண்டியால் சாப்பிடுவீங்க?
ம் நீங்கள்
ஆ ஆ நான் எங்களுக்கு கை பழகிட்டு சின்ன வயசுலேயே. பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. கொஞ்சம் உரைப்பாக இருந்தா நல்லா என்ன? உரைப்பு காணா என்ன? ஆ உங்களுக்கு இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு.
வந்து
இன்றைய ஃபுல்லாக சாப்பாடில் போகாது இன்றைக்கு. ம் எல்லாம் சாப்பிட்டு தொடருமா? ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சார் கரண்டியால் சாப்பிடுங்க? கரண்டியால் இதை சாப்பிட்டு நான் கையாலையும் சாப்பிட்டேன். ரெண்டு பேரும் ஒரே சாப்பிட தான் முடிஞ்சது. அவளை கொஞ்சம் நிறைய கரண்டியால் சாப்பிட்டுருவாங்க வீட்டில் என்ன. சரி ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோமே, இல்லை நாங்கள் கொஞ்சம் கிட்டத்தை காட்டுவோமா, போகணுன்னு பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். உண்மைக்குமே சரியான முறைக்கு இப்போ சாப்பிட்டு ஒரு 6 மணி வரை மதிய சாப்பாடு சாப்பிட்னாங்க. இனிமேல் வந்து நாளைக்குமே நிற்கணும். அப்போ ரெண்டா அப்படி புதன்கிழமை நாங்கள் போகலாம் வீட்டை, ஒரு 12 மணி 1 மணி போல் போகலாம். ஓகே, இதுதான் சும்மா ஒரு வீடியோ வந்து நாங்கள் வந்ததுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டோம் நாங்கள். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.